நம்மை அதிகமாக பாதிக்கும் வாழ்க்கை முறை நோய்களில் நீரிழிவு நோய் முதலிடத்தில் உள்ளது என்றே கூறலாம். நீரிழிவு நோய் இன்றைய காலகட்டத்தில் அனைத்து வயதினரையும் பாதிக்கும் நோயாக உள்ளது. இதய நோய்களுக்குப் பிறகு நீரிழிவு நோய்தான் மக்களிடையே அதிகமாக பரவி வரும் நோயாக உள்ளதாக சுகாதார நிபுணர்கள் கூறுகிறார்கள். முன்னர் வயதானவர்களை மட்டுமே பாதித்து வந்த இந்த நோய் இப்போது சிறு குழந்தைகளையும் பாதிக்கின்றது. குழந்தைகளில் டைப் ஒன்று மற்றும் பெரியவர்களில் டைப் இரண்டு அதிகமாக ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. சர்க்கரை நோயை சில எளிய இயற்கையான வழிகளிலும் கட்டுப்படுத்தலாம். இதில் சில காய்கறிகள் நமக்கு மிக உதவியாக இருக்கும். தற்போதைய காலகட்டத்தில் டைப் இரண்டு சர்க்கரை நோய் என்பது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே ஏற்படக்கூடிய பிரச்சனையாக உள்ளது. இது வருவதற்கான முக்கிய காரணங்கள் என்னவென்று பார்த்தால், அதிகமாக மாறி வரக்கூடிய உணவு பழக்க முறைகள், மன அழுத்தம், உடல் உழைப்பில்லாத வாழ்க்கை போன்ற பல காரணத்தால் சர்க்கரை நோய் வருகிறது. சர்க்கரை நோய் பாதிப்பு உள்ளவர்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுப்படுத்த குறைந்த கிளைசெமிக் குறியீட்டு உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இந்நோய் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய காய்கறிகள் எவை என்பதை பற்றி இந்த காணொளியில் காண்போம். முதலில் நாம் பார்ப்பது பாகற்காய். பாகற்காயின் கூறுகள் இன்சுலின் போல செயல்பட்டு குளுக்கோஸை செல்களுக்கு எனர்ஜியாக தர உதவுகிறது. இது உங்களின் உடலுக்குள் நுழையும் ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் குளுக்கோஸாக மாறி இரத்தத்தில் கலப்பதை தடுத்து உடலில் ஊட்டச்சத்துக்களாக அவற்றை தக்க வைக்கவும் உதவுகிறது. ஆய்வு ஒன்றில் இது டைப் இரண்டு சர்க்கரை நோயாளிகளின் உடலில் உள்ள ஃப்ரக்டோஸ்மின் அளவை குறைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதில் வெறும் சர்க்கரை நோய் நலன்கள் மட்டுமின்றி vitamin A, vitamin C, iron உள்ளிட்ட சத்துக்களும் உள்ளன. அடுத்து நாம் பார்ப்பது கோவக்காய். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் கோவைக்காய். கோவக்காய் பார்ப்பதற்கு சிறிய வெள்ளரிக்காய் போன்று இருக்கும். இது லேசான கசப்பு சுவையை கொண்டது. பொதுவாக கசப்பு மற்றும் துவர்ப்பு சுவை கொண்ட காய்கறிகள் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது என்று சொல்வார்கள். இதில் உள்ள கசப்பு சுவையும் நார்ச்சத்தும் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக ஏறுவதை தடுக்கிறது. இதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளும். எனவே சர்க்கரை நோயாளிகள் வாரத்திற்கு இரண்டு முறை கோவக்காயை உணவில் எடுத்துக்கொள்வது நல்லது. ரகம் இரண்டு சர்க்கரை நோயாளிகள் தினமும் கோவக்காயை சமைத்து சாப்பிட்டால் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தலாம். மேலும் சிறுநீரில் அதிகளவு சர்க்கரை சத்துக்கள் வெளியேறுவதை தடுக்கிறது. அனைத்து கடைகளிலும் மிக எளிதாக குறைந்த விலையில் கிடைக்கும் கோவக்காய் நார்ச்சத்து நிரம்பியது. அதை சமைத்தும் பச்சையாகவும் சாப்பிடலாம். அடுத்து நாம் பார்ப்பது பப்பாளிக்காய். பப்பாளிக்காய் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லதாகும். இதில் அதிகமாக வைட்டமின், மினரல், ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து உள்ளது. பப்பாளிக்காயில் இனிப்பு சுவை இல்லை என்பதால் சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக இதை சாப்பிட்டு வரலாம். இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை நன்கு கட்டுப்படுத்த உதவும். அடுத்து நாம் பார்ப்பது வாழைத்தண்டு. பொதுவாகவே வாழையில் இருந்து கிடைக்கக்கூடிய வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ ஆகியவற்றை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். வாழைத்தண்டில் வைட்டமின் பி சிக்ஸ் அதிகமாக உள்ளது. இது கணையத்தில் உள்ள பீட்டா செல்களை தூண்டி இன்சுலின் சுரப்பை அதிகரித்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுப்படுத்தி சீராக வைக்க உதவுகிறது. மேலும் வாழைத்தண்டில் லெக்டின் என்னும் புரதம் உள்ளது. இது இரத்தத்தில் உள்ள அதிக சர்க்கரை விளைவாக உடலில் சேரக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கும். இதனால் இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு சீராக இருக்க உதவும். அடுத்து நாம் பார்ப்பது கத்தரிக்காய். கத்தரிக்காயில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் மிகவும் குறைவாக உள்ளது. இதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் பத்துக்கும் குறைவாகவே உள்ளது. மேலும் கத்தரிக்காயில் அதிகப்படியான நார்ச்சத்தும் உள்ளது. நூறு கிராம் கத்தரிக்காயில் ஆறு புள்ளி மூன்று கிராம் நார்ச்சத்து இருக்கிறது. நார்ச்சத்து அதிகமாக சர்க்கரை அளவு இரத்தத்தில் ஏறுவதை குறைக்கும். கத்தரிக்காயின் தோலில் ஆந்தோசயனின் உள்ளது. இது சர்க்கரை நோயால் வரும் இருதய பாதிப்பை தடுக்கும். எனவே சர்க்கரை நோயாளிகள் உணவில் கத்தரிக்காயை சேர்த்துக் கொள்வது நல்லது. அடுத்து நாம் பார்ப்பது வெண்டைக்காய். வெண்டைக்காயில் vitamin B, vitamin C, folic acid, calcium, நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இதில் இருக்கும் நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுவதோடு இரத்தத்தில் சர்க்கரை அளவை சீராக்கவும் உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகள் வெண்டைக்காயை நீளவாக்கில் கீறி இரவு தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலை வெண்டைக்காய் ஊறிய நீரை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர சர்க்கரை நோய் நன்கு குறையும். லேடிஸ் ஃபிங்கர் என்று அன்போடு அழைக்கப்படும் வெண்டைக்காயை சாப்பிட்டால் மூளை வளரும் என்று அம்மாவும் அப்பாவும் திட்டிக்கொண்டே ஊட்டிவிட்ட கதையெல்லாம் இருக்கும். இந்த வெண்டைக்காய்களில் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய பாலிசாக்கரைடுகள் மற்றும் பிளாவனாய்டு ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இவற்றில் உள்ள வலுவான சர்க்கரை எதிர்ப்பு தன்மைகளால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியும் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. இவற்றை ரெகுலராக உங்கள் உணவுகளில் எடுத்துக்கொள்வதன் மூலமாக இவை உங்களுக்கு ஆரோக்கியமான சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுமே தவிர மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் இதை மட்டும் என்பதாலோ அல்லது மோசமான வாழ்க்கை முறையை பின்பற்றிக் கொண்டு இதை உண்பதாலோ எந்த பலனும் இல்லை. எனவே இவற்றை அன்றாட டயட் பட்டியலில் சேர்ப்பதற்கு முன்பு உங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து நாம் பார்ப்பது கீரைகள். கீரைகள் ஏராளமான ஊட்டச்சத்துக்களை கொண்ட மிக எளிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். சமைப்பதற்கும் மிக எளிதானது. எளிதில் ஜீரணம் அடையக்கூடியது. எல்லா வகையான கீரைகளிலும் அதிக அளவிலான வைட்டமின்களும் மினரல்களும் தாதுக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நிறைந்திருக்கின்றன. நீரிழிவு பிரச்சினை உள்ளவர்கள் வாரத்தின் ஏழு நாட்களும் எந்தெந்த கீரைகளை சேர்த்துக் கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொண்டாலே தினமும் உங்களுடைய உணவில் ஒரு கப் அளவிற்கு கீரை வகைகளை சேர்த்து கொண்டு வந்தால் நிச்சயம் உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வருவதும் ரிவர்ஸ் ஆவதையும் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். கீரைகள் மாவுச்சத்து இல்லாத மற்றும் நீரிழிவு நோய்க்கு உகந்த காய்கறி. இதில் நல்ல அளவு நார்ச்சத்து உள்ளது.
இது இரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பதை தடுக்க உதவுகிறது. இந்த இலைப்பச்சையில் உள்ள இரும்பு ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்திற்கு இன்றியமையாதது. இந்த காய்கறியில் மிக குறைந்த கிளைசெமிக் குறியீடு உள்ளது மற்றும் கலோரிகள் குறைவாக உள்ளது. இது சர்க்கரை நோயின் அபாயத்தை மேலும் குறைக்கும் ஒரு நல்ல அளவு மெக்னீசியத்தை வழங்குகிறது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த சிறந்த வைத்தியம் நாவடக்கம் மட்டும்தான். நாவை அடக்கி சரியான முறையில் உணவை உட்கொண்டால் சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வரலாம். பல வகை நோய்களுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நன்மை அளிக்கும் சக்தி வாய்ந்த உணவுதான் கீரை. இது இயற்கை மனிதர்களுக்கு அளிக்கும் வரப்பிரசாதம் என்றே கூறலாம். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த வேண்டுமானால் கீரை உங்களுக்கு ஆகச் சிறந்த உணவாகும். கீரையில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் உள்ளது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும் பல ஆரோக்கிய உணவுகளில் கீரையும் பிரதான ஒன்று. கீரைகளில் கார்போஹைட்ரேட் குறைவாக உள்ளது. இரத்த சர்க்கரையை நிர்வகிக்க விரும்புவோருக்கு சிறந்த தேர்வாக இது அமைகிறது. இரத்த சர்க்கரை அளவுகளின் குறைந்தபட்ச தாக்கம் மற்றும் செயலிழப்புகளை தடுக்க உதவும். கீரைகளில் நார்ச்சத்து அதிகம். இரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குவதற்கு நார்ச்சத்து அவசியம். கீரைகளில் நார்ச்சத்து நிரம்பியுள்ளது. இது குளுக்கோஸ் அளவை படிப்படியாக அதிகரிப்பதன் மூலம் இரத்த சர்க்கரையை சீராக்க உதவுகிறது. கீரைகளில் நிறைவான ஆன்டிஆக்சிடென்ட்கள். கீரைகளில் காணப்படும் வைட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டிஆக்சிடென்ட்கள் உயர் இரத்த சர்க்கரை அளவுகளால் ஏற்படும் சேதத்திலிருந்து உங்கள் செல்களை பாதுகாக்க உதவுகின்றன. வீக்கத்தை குறைப்பதிலும் அவை பங்கு வகிக்கின்றன. இன்சுலின் செயல்திறனை சீராக்கி சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வரும். கீரைகளில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இதில் வைட்டமின்கள், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் உள்ளன. இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் இன்சுலின் உணர்திறன் மற்றும் உகந்த இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க இன்றியமையாதவை. கீரைகளில் கலோரிகள் குறைவாக இருப்பதால் இது உங்கள் உணவில் தாராளமாக தினசரி இடம்பெறலாம். அதோடு ஊட்டச்சத்து அடர்த்தி, அதிகப்படியான கலோரி உட்கொள்ளல் போன்றவைகள் பற்றி கவலைப்படாமல் நீங்கள் நிறைய சாப்பிடலாம். அடுத்து நாம் பார்ப்பது காலிஃபிளவர். காலிஃபிளவரில் குளுக்கோசினோலேட்டுகள் மற்றும் நொதிகள் உள்ளன. அவை கல்லீரலை நடுநிலையாக்கி உடலில் இருந்து நச்சுகளை அகற்ற உதவுகின்றன. இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துகிறது. இதன் நார்ச்சத்து இரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குகிறது. இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுகிறது மற்றும் வகை இரண்டு நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கிறது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும் வகையில் காலிஃபிளவர் ஒரு சிறந்த உணவுத் தேர்வாகும். இதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று அதன் குறைந்த கிளைசெமிக் இண்டெக்ஸ் ஜே மதிப்பெண் ஆகும். காலிஃபிளவரின் கிளைசெமிக் குறியீடு பத்து ஆகும் மற்றும் மிகவும் குறைவாக உள்ளது. கிளைசெமிக் இண்டெக்ஸ் என்பது ஒரு ரேட்டிங் அமைப்பாகும். இது ஒரு உணவு எவ்வளவு விரைவாகவும் எவ்வளவு அதிகமாகவும் இரத்த சர்க்கரை அளவை உயர்த்துகிறது என்பதை அளவிடுகிறது. காலிஃபிளவர் போன்ற குறைந்த ஜே ஸ்கோர் உள்ள உணவுகள் செரிக்கப்பட்டு மெதுவாக உறிஞ்சப்பட்டு இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிப்பதை தடுக்க உதவுகிறது. மேலும் இதய நோய், சிறுநீரக பாதிப்பு மற்றும் நரம்பு சேதம் போன்ற சிக்கல்களை தவிர்க்க இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த வேண்டிய நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் முக்கியமானது. அடுத்து நாம் பார்ப்பது முட்டைக்கோஸ். முட்டைக்கோசில் அதிக அளவில் நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்தை கூட்டுகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. முட்டைக்கோஸ் குறைந்த அளவில் கலோரி கொண்டது. அதே நேரத்தில் உணவினால் தேவையான நார்ச்சத்தையும் விளவிய ஆற்றலையும் வழங்குகிறது. இது உடல் எடையை குறைக்க உதவும். இதில் வைட்டமின் எல் அதிகமாக உள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிடென்டாக செயல்பட்டு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. முட்டைக்கோஸ் நச்சுப் பொருட்களை வெளியேற்றும் இயல்பை கொண்டுள்ளது. இது சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் உட்பட உடலின் செயல்பாட்டை பாதுகாக்கிறது. முட்டைக்கோசில் உள்ள சில வேதிப்பொருட்கள் ஹார்மோன்களை சீராக்கும் பணியில் உதவுகின்றன. குறிப்பாக இந்தோல் மைனஸ் மூன்று மைனஸ் கார்பினால் போன்ற பொருட்கள் பெண்களின் ஈஸ்ட்ரஜன் அளவுகளை சீராக வைக்க உதவும். இதில் வைட்டமின் கே மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. இது மூளையின் நன்கு செயல்பாட்டுக்கு உதவுகிறது. முட்டைக்கோஸ் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோயாளிகளுக்கு உகந்ததாக அமைகிறது. அடுத்து நாம் பார்ப்பது புரோக்கோலி. குறைந்த கிளைசெமிக் அட்டவணையை சேர்ந்த இந்த குரூசிஃபரஸ் குடும்பத்தின் குழந்தை புரோக்கோலி உங்களுக்கு நல்ல டயட் உணவாக இருக்கும். இதில் குறைந்த கலோரிகள், தொன்னூறு சதவீதம் தண்ணீர் சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து ஆகியவை உள்ளன. டோட் மேலும் vitamin C, vitamin K, potassium, folate, iron உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. பச்சை காய்கறிகள் நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. எனவே இதை சாப்பிட்டாலும் உடனே உங்கள் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்காது. இதை ரெகுலராக உங்கள் டயட்டில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாடோடு பார்த்துக் கொள்ளவும் முடியும். மேலும் இது உங்களின் குடல் ஆரோக்கியம், குறைந்த கொலஸ்ட்ரால் அளவை நிர்வகிக்க, கண் ஆரோக்கியம் உள்ளிட்ட பல உடல்நல ஆரோக்கியத்திற்கு பயன்படுகிறது. அடுத்து நாம் பார்ப்பது சுரைக்காய். சுரைக்காயில் தொன்னூற்றி இரண்டு சதவீதம் நீர்ச்சத்து மற்றும் எட்டு சதவீதம் நார்ச்சத்து உள்ளது. மேலும் இதில் கார்போஹைட்ரேட் இல்லை என்பதால் இது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் ஆரோக்கியமான காய்கறியாக கருதப்படுகிறது. சுரைக்காய் இரத்த சர்க்கரை அளவு மற்றும் இன்சுலின் அளவை பராமரிக்க உதவும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தினமும் சுரைக்காயை எடுத்தால் இரத்த சர்க்கரை அளவு மாயமாய் குறைவதைக் காணலாம். அடுத்து நாம் பார்ப்பது வெள்ளரிக்காய். கோடைக்காலத்தில் மட்டுமே நாம் அனைவரும் அதிகமாக உட்கொள்ளும் வெள்ளரிக்காய் அதிக ஆரோக்கியம் நிறைந்தது. வெள்ளரிக்காயில் தொன்னூற்றைந்து சதவீதம் தண்ணீர் உள்ளது. இதனை உட்கொள்வதன் மூலம் உடலில் ஏற்படும் நீரிழப்பு பிரச்சனையை தவிர்க்கலாம். வெள்ளரிக்காய் சாப்பிடுவது நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. ஏனென்றால் நீரிழிவு நோய்க்கான எதிர்ப்பு பண்புகள் வெள்ளரியில் காணப்படுகின்றன. நீரிழிவு நோயாளிகள் வெள்ளரிக்காயை உட்கொள்வதன் மூலம் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்தலாம். நீரிழிவு நோயாளிகள் வெள்ளரி சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: ஆன்டிஆக்சிடென்ட்கள் அதிகம்.
வெள்ளரிக்காயில் ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிக அளவில் காணப்படுகின்றன. எனவே நீங்கள் நீரிழிவு நோயாளியாக இருந்தால் வெள்ளரி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆன்டிஆக்சிடென்ட்கள் நீரிழிவு நோயாளிகளை ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. வெள்ளரிக்காய் உட்கொள்வது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. அடுத்து நாம் பார்ப்பது பீர்க்கங்காய். அந்தந்த பருவ காலத்தில் விளையும் காய்கறிகளை சமையலில் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தாலே நம் ஆரோக்கியம் நான் உண்ணும் உணவிலேயே மேம்படும். பீர்க்கங்காயில் நார்ச்சத்து அதிகளவில் உள்ளது. நார்ச்சத்துக்கள் அதிகளவில் இருந்தாலும் இது குறைந்த கலோரிகளை கொண்டது. ஆரோக்கியத்துக்கு அவசியமான அத்தனை உயிர்ச்சத்துக்களையும் உள்ளடக்கிய காய் பீர்க்கங்காய். வைட்டமின் சி, துத்தநாகம், இரும்பு, மெக்னீசியம், தயாமின் உள்ளிட்ட அனைத்து சத்துக்களும் இதில் உள்ளன. செல்லுலோஸ் மற்றும் நீர்ச்சத்து மிகுந்த காய் என்பதால் மலச்சிக்கலுக்கும் மூல நோய்க்கும் மாமருந்தாக உதவுகிறது. பீர்க்கங்காயில் உள்ள பெப்டைட் மற்றும் ஆல்கலாய்டு என்கிற இரண்டும் இயற்கையான இன்சுலினாக செயல்படுவதால் இரத்தம் மற்றும் சிறுநீரில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறது. பீர்க்கங்காயில் உள்ள அதிகளவிலான பீட்டா கரோட்டின் பார்வை கோளாறுகள் வராமலும் பார்வை திறன் சிறக்கவும் உதவுகிறது. இரத்தத்தை சுத்திகரிப்பதிலும் பீர்க்கங்காயின் பங்கு மகத்தானது. கல்லீரல் ஆரோக்கியம் காப்பதிலும் குடிப்பழக்கத்தால் பாதிக்கப்பட்ட கல்லீரலை தேற்றுவதிலும் கூட பீர்க்கங்காய் அதிகளவில் பயன்படுத்தப்படுகிறது. மஞ்சள் காமாலை நோய்க்கு பீர்க்கங்காய் சாறு மருந்தாக பரிந்துரைக்கப்படுகிறது. அடுத்து நாம் பார்ப்பது கொத்தவரங்காய். கொத்தவரங்காயில் உள்ள கிளைக்கோ நியூட்ரியன்கள் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகின்றன. வாரம் இருமுறை கொத்தவரங்காய் சாப்பிடுபவர்களின் இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டிலேயே இருக்கும். கொத்தவரங்காயில் குறைந்த கிளைசெமிக் உள்ளதால் இரத்த சர்க்கரை அளவை விரைவாக அதிகரிக்காது. இது நீரிழிவு நோயாளிகள் அல்லது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முயற்சிப்பவர்களுக்கு ஏற்ற உணவாக இருக்கும். அடுத்து நாம் பார்ப்பது பீன்ஸ். உங்கள் உடலின் இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கும் சக்தி கொண்டவை இந்த கிரீன் பீன்ஸ். இவை உங்களது இரத்த ஓட்டத்தில் மெதுவாக சர்க்கரை அளவை விடுவிக்க உதவுகின்றன. இதிலும் folate, calcium, iron, vitamin A, vitamin K, magnesium, phosphorus, potassium, நார்ச்சத்துக்கள் உள்ளன. இது குறைந்த கிளைசெமிக் உணவு என்பதாலும் இதன் நார்ச்சத்து பண்பினாலும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் அது ஏற்படாமல் கட்டுப்பாடாக வைத்துக் கொள்ளவும் இது உதவுகிறது.